இலங்கையில் மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு விடயம் இந்த பயங்கரவாத தடை சட்டம். இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமா இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற கேள்விகள் அதிகமாகவே வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்தி அதிகமானவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பொதுவாக தமிழர் பகுதியிலும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டமானது வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து உடனடியாக ஒருவரை கைது செய்து விசாரிப்பதற்கான உரிமைகளை வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி இப்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற, ஆளும் அரசாங்கமாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி பிரச்சாரத்தின் போது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரச்சார மேடைகளிலே அதிகமாக இதை முன்வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்திலும் பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு பதிலாக இன்னும் ஒரு சட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த சட்டம் அமலுக்கு வந்ததும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டமானது உண்மையாகவே தமிழர் பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு அதிகமாக வந்து ஒரு பாதிப்பினை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக கடந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்தது. காரணம், விடுதலை புலிகள் அப்படின்னு சொல்லியும் ஆதரவாளர்கள் என்று சொல்லியும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் அதிகமானவர்கள். ஆகவே கைது செய்யப்பட்டவர்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே கைது செய்யப்பட்டவர்கள் அதிகமான பேர் இன்றும் சிறையிலே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டமானது நீக்கப்பட்டால்தான் ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை கொண்டு போக முடியும் என்ற ஒரு கட்டத்திலும் பல பேர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய பிரச்சார மேடையிலே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினையும் நீக்குவோம் என்று சொல்லி தமிழர் பகுதிகளிலே தங்களுடைய பிரச்சாரங்கள் மேற்கொள்கின்ற பொழுது ஆணைத்தரமாக இதை முன்வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு பாராளுமன்றத்திலே பல கேள்விகள் வந்தது, அதற்கு பிறகு பல விவாதங்கள் வந்தது. முடியுமானால் நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள் பார்ப்போம் என்ற கேள்விகள் எல்லாம் அதிகமாகவே வந்தது. ஆகவே இப்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள், இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எப்போது என்பது சரியான தேதியை அவர்கள் குறிப்பிடவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தினை ரத்து செய்வதற்கான வரைவு சட்டம் மூலம் அடுத்த வாரம் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். ஆகவே பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக இன்னும் ஒரு சட்டம் அமலுக்கு வரும் என்பதுதான் இங்கே உண்மையை தவிர, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டால் முற்றுமுழுதாக நீக்கப்பட்டுவிடும் என்பதல்ல. ஆனால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதற்கு ஒரு புதிய ஒரு சட்டம் வரும். அந்த சட்டத்தில் எப்படியான உள்ளடக்கங்கள் கொண்டு வரப்பட போகின்றன என்பது பற்றிய விடயங்கள் வெளியிடப்படவில்லை. ஆகவே இந்த புதிய வரைவு சட்டம் மூலமானது விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாகவே இருக்கிறது. ஆகவே இலங்கையில் இலங்கையில் ஏற்கனவே கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் இலங்கையில் பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்று சொன்ன பிறகும் இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் நீடிப்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இலங்கையில் தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத தடை சட்டமானது பயன்படுத்தப்படுகின்றமை குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் கூட அண்மையில் கவலை வெளியிட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் குறி அந்த சட்டம் மூலம் வந்து இந்த மாதம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் விஜித ஹேரத் வந்து நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தமையும் இங்கே கவனிக்க வேண்டிய விடயம். இதே நேரத்தில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் குறித்து விசாரிப்பதற்கு நீதி அமைச்சினால் ஒரு குழு நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த குழுவினுடைய அறிக்கையும் இப்போது அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே முற்றுமுழுதாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிதாக ஒரு சட்டம் அமலுக்கு வரப்போகிறது. அந்த சட்டத்திலே எப்படியான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்கள் வெளியாகவில்லை. ஆகவே தொடர்ச்சியாக ஏதோ ஒரு சட்டம் அமுலில் இருக்கப் போகிறது என்பது மட்டும் உண்மை.